ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பூச்செடியெல்லாம் வைக்க போகிறோம். பூச்செடினா இப்போ வந்து கருவேப்பிலையும் மருதாணி செடி இந்த மாதிரி எல்லாம் வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம்.
இரு இரு. ஆ ஆ
மீஷோவில் வந்து இதை நான் 163 ரூபாய்க்கு வாங்கினேன். ப்ராடக்ட் ஒர்த்தா இல்லைன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்து 5 பீஸ் வந்திருக்கு. பரவாயில்ல. கீழே வந்து வாட்டர் சேவிங்காக கப் மாதிரி கொடுத்துருக்காங்க. 163 ரூபா தான் மொத்தமாகவே. இதோட 5 செட்டு அப்படியே. இது இந்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்தான்னு மட்டும் சொல்லுங்கள். 165 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா, 163 இந்த ப்ராடக்ட் ஒர்த்தான்னு சொல்லுங்கள். 5 பார்ட் கொடுத்துருக்காங்க. கட் பண்ணி கட் பண்ணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு வந்து நாங்கள் மண் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம் ஆல்ரெடி. இது வந்து கரிசல் மண் சொல்லுவாங்கள்ல, அந்த மண்.
இதுக்கு பேர் என்ன மண்ணு தெரியுங்களா? கரிசல் மண்ணுன்னு நினைக்கிறேன். ஆ
இப்போ இதை வந்து நம்ம டப்பாவில் போட போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருவேப்பிலை தான் வைக்க போகிறோம். மண் போடுறாரு பாருங்கள், வீடியோவில் டான்ஸு, ஒரே காமெடி சீனு எல்லாம் போட்டுட்டு இப்போ மண் போட்டுட்ருக்காரு. எனக்கு செடி வளர்க்குறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக ஃபஸ்ட்லாம் வளர்த்துட்டு இருந்தேன். அப்புறம் இடையில கொஞ்ச நாள் விட்டுட்டேன். இப்போ திரும்பி அதை மறுபடியும் ரீ ஓப்பன் பண்ணுவோன்னு ஆரம்பிச்சிருக்கேன். வச்சுட்டு எப்படியும் உங்களுக்கு அடுத்த இன்னும் கொஞ்சம் போடுங்க.
ஆமாம், போதுமா மண்?
அடுத்தடுத்த அப்டேட் வந்து நான் கொடுக்குறேன் உங்களுக்கு கண்டிப்பாக.
இரு இரு இரு.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நம்ம வந்து ஒரு அரை டப்பா டப்பா அளவுக்கு மண் நிறச்சி வச்சுருக்கோம்.
ஒரு அரை இதுக்கு போட்டோம். இது அந்த செடி கருவேப்பிலை.
கருவேப்பிலை நாற்று அப்புறம் வந்து கருவேப்பிலை வேரோடு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா மணமாக இருக்குது. இது அப்படியே வந்து நம்ம அதில் வைக்க போகிறோம்.
ம், இப்போ நெக்ஸ்ட்டு தண்ணி ஆஃப் பண்ணிட்டியா? ஊற்றணுமோ?
கையில் எடுத்து அப்படியே தெளிச்சு விடுங்க.
தெளிச்சு விடு, தெளிச்சு விடு.
இருங்க இருங்க, அந்த தண்ணி இறங்கட்டும் உள்ள.
நீ பெருமாள்
214.
தண்ணி உள்ளே போயிடுச்சம்மோ.
நான் எப்போ வருவப்பான்னு கேட்டா பாப்பா.
இப்போ கொஞ்சம் மறுபடியும் லைட்டாக தெளிங்க. பாப்பா இல்லை, தம்பி கேட்டான்.
சரி தம்பி தான் வீட்டில் செடி வச்சுக்கிட்டு இப்போ கிளம்பிடுவேன் ஒரு
இதான் வைக்க போகிறோம்.
இங்கே பாருங்க, கருவேப்பிலை நட போகிறாரு, நாற்று நட போகிறாரு, பார்த்துக்கோங்க.
6 மணிக்குள்ள.
இதை வந்து ஃபுல்லாக அதை வந்து உள்ளே வச்சுருங்க.
நீ எங்கப்பா இருக்க? ஆ ஆ
இவருக்கு இப்போ தான் இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் நான் நிறையா டைம் வச்சுருக்கேன்.
சரி சரி. எப்போ மட்டும் வச்ச உடனே கூப்பிட சொல்கிறேன்.
நல்லபடியாக வளரும். இன்றைக்கி ஃபஸ்ட்டு கருவேப்பிலையிலேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு.
செடி வச்சுட்டு இருக்காங்க, வச்சுட்டோன்னே கூப்பிட சொல்கிறேன்.
ஏன்னா அதிக தேவைப்படுறது அதுவாக தான் இருக்குது. அதனால கருவேப்பிலை மல்லி இப்படி தான் போட போகிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் பூச்செடியெல்லாம்.
அது வேர் வந்து சைடாக தான் இருக்குது, அதனால் நீ ஆட்டாத விட்டுரு, போதும்.
கொஞ்சம் மேலே மண் போட்டு விடுங்க, போதும் தண்ணி.
ஆ
இப்போ கொஞ்சம் மண் வந்து அது மேலே போட போகிறோம்.
கீழே கொட்டாம
எதுக்காகனா அப்போ தான் வந்து செடி வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். அதுக்காக மேலே வந்து மண் லைட்டாக போட்டு அந்த தண்ணியோடு அப்படியே வந்து இதை அமுத்தி விடணும். இடையில இடையில வந்து வெங்காயம் உரிக்கிற அந்த வேஸ்ட்டு தாள் இதெல்லாம் வந்து நம்ம போடலாம்.
டீத்தூள் எடுத்துக்கோ.
டீ வைக்கிற டீ தூள் இதெல்லாமே போட்டோம்னா செடி நல்லா வளரும். இதுதான் உரங்கள் செடிக்கு, இயற்கையான உரம்.
ஓகேவா?
ஓகே,
அது ஒன்று இது
வீடியோ அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வெந்தய கீரைக்காக வெந்தயம் போட போகிறோம்.
இதுலையா?
ஆமாம், மண் போடுங்க.
ஓகே.
இதுலேயும் அதே அரை டப்பா அளவுக்கு மண் போடுங்க கரெக்டாக.
ம்.
ரொம்ப கட்டி கட்டியாக மண் இருந்தால் மண்ணை உடச்சி விடுங்க. ஐய, அழகாக இருக்குது கருவேப்பிலை செடி. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
உங்கள் வீட்லேயும் கருவேப்பிலை வளர்க்குறீங்கன்னா
உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செடி வளர்க்குறதுலாம் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்களா என்ன ஏதுன்றது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் நீங்கள் கேட்குறதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். என்னை விட இப்போ இவர் தான் ரொம்ப ஆர்வமாக போயிட்டார் செடி வைக்கிறதுல. இதே மாதிரி எங்களுக்கு எப்பவும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
ஓகே தானம்மா?
ஓகே, இப்போ வந்து வெந்தயத்தை வந்து ஃபஸ்ட்டு தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு மேலே கொஞ்சம் மண் போட்டுட்டு அதுக்கப்புறம் தெளித்து விடணும். ஓகே,
அதுக்கு தண்ணியாக ஊற்று.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெந்தயம் அப்படியே தூவி விடுங்க.
இப்படி நல்லா தூவி விடு.
ஏன்னா கீரைக்காக போடுறோம். இன்னும் கொஞ்சம் போடலாமா போதுமா?
இன்னும் கொஞ்சம் போட்டு பாரு. ஏன்னா கட்டி தண்ணி போட்டு பாரு
இந்தாங்க.
கொஞ்சம். போதும் போதும்.
இப்போ வந்து இது மேலே கொஞ்சம் மண் போடுங்க.
ஒரே இடத்துல கும்பலாக போடாமல் கொஞ்சம் சரிச்சு விடு
ம் ஓகே.
அப்படியே எடுத்து விடுங்க.
எல்லா பக்கமும். ஓரமெல்லாம் வேணுமில்ல. இது 2 நாளில் முடிஞ்சிடும்.
இது வந்து இப்போ நான் செடி வைக்கிறேன். அடுத்து வந்து உங்களுக்கு இது துளிர்ந்து வரும்போது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ மண்ணை தூவிடலாமா?
தூவலாம். அந்த வெந்தயம் தெரியாத அளவுக்கு மேலே மண்ணை தூவுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து செடி வந்து ஒரே மாதிரி ஈவனாக வளரும்.
ஓகேவா?
வெந்தயக்கீரையில் வந்து நிறையா சத்து இருக்குது. அதனால வெந்தயக்கீரை வந்து அதிகமாக சாப்பிட்லாம். இப்போ வந்து போதும். இப்போ வந்து தண்ணி வந்து இப்படி தெரித்து தான் விடணும்.
ம்.
அப்படித்தான்.
டெய்லியும் தண்ணி தெளிக்க தெளிக்க ஈரம் காஞ்சிட்டே இருக்கும்.
இப்போ இந்த செடியும் வச்சுட்டோம். இதை தூக்கி இங்கே வச்சுருங்க.
ரெண்டாவதா வச்சுட்டோம்.
எஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா 2 பாட்டில் மட்டும்தான் வந்து போட்டிருக்கோம். ஒன்று கருவேப்பிலை, ஒன்று வெந்தயம். நாளைக்கு வந்து மீதி இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே.